எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்த தலைவர் 171 அப்டேட் இப்போ சன் பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. The much awaited Thalaivar 171 update is here. Title revealing teaser from April 22nd அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் வந்து பதிவு செஞ்சுருக்காங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்துக்கலாம். அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு நமக்கும் இப்போ இதுக்கப்புறம். ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்டில் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் வந்து இதில் பயங்கர எனர்ஜெட்டிக்காக, பயங்கர ஸ்டைலாக, பயங்கர ஸ்வாகாக நம்ம rajinikanth அவர்கள் இருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடிகிறது. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா ஏப்ரல் 22 இருக்குது. இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போவே மார்ச் 28 தான் ஆகுது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மாதம் நம்ம வந்து வெயிட் பண்ணணுமே, ஒரு அரை மாதம் முக்கால் மாதம் அப்படிங்கிற ஒரு வருத்தம் நமக்கு இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு சூப்பரான சுவையான விருந்தை வந்து சுவைப்பதற்கு நம்ம கொஞ்ச நாள் அல்லது கொஞ்ச நேரம் வந்து பொறுமையாக பட்னியோடு இருக்கிறதுல தவறு கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்ல தோணுது. கையில் வந்து விலங்கு வந்து மாட்டிக்கிட்டு சூப்பர் ஸ்டார் வந்து இருக்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்க்கலாம். இதை பார்க்கும்போது ஒரு பயங்கரமான ஒரு வில்லன், ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு வில்லன் பவர் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த தோற்றமே இருக்குது சூப்பர் ஸ்டாருக்கே. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், அவ்வளோ ஒரு ரக்கடான ஒரு லுக்கு தான் சொல்லணும் சூப்பர் ஸ்டாருக்கு. அதனால் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவத்தை தான் rajinikanth அவர்கள் இந்த படத்தில் வந்து பண்ணுவாங்க. லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இறங்கி அடிப்பார், சந்தேகமே கிடையாது. ஏன்னா இன்று மாலை 5 மணிக்கே ஒரு ட்வீட் போட்டிருந்தார். என்னென்னா இன்று மாலை 6 மணி அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட்டை வந்து பதிவு செஞ்சிருந்தார். இதை பார்த்தோன்னே நிறையா பேருக்கு பலவிதமான யூகங்கள், இது என்ன அப்டேட்டாக இருக்க போகுது, எதை பற்றின விஷயமா இருக்க போகுதுன்னு ஏகப்பட்ட கணிப்பு. ஆனால் பெரும்பாலும் நம்ம கணிச்சது வந்து கண்டிப்பாக தலைவர் 171 அப்டேட்டாக தான் அது இருக்கும் அப்படிங்கிறத நினச்சிருந்தோம். ஆனால் வந்து ஒரு புத்தாண்டு ஏப்ரல் 14க்கு வந்து இந்த டைட்டில் ரிவீலிங் டீசர் வந்து வரும் அப்படின்னு சொல்லி கூட நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ஏப்ரல் 22 அவ்வளோ கொஞ்சம் தள்ளி போயிருக்கு இந்த டைட்டில் ரிவீலிங் இந்த விஷயம் வந்து. நிச்சயமாக எவ்வளோ லேட்டாக வந்தாலும் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக தான் அது இருக்க போகுது. ஏன்னா டைட்டில் ரிவீலிங் வந்து ஒரு டீசராகவே வருது அப்படிங்கிறப்போ நிச்சயமாக ஒரு சூப்பரான ஒரு சம்பவம் தான். அதுவும் ஏற்கனவே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொன்னது தான், நான் வந்து கமல் சாருடைய ஃபேன் இருந்தாலும் சூப்பர் ஸ்டாருடைய படங்களை திரையரங்கத்தில் போய் செலிப்ரேட் பண்ணுறது, கொண்டாடுறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப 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 வந்து பிடிக்கும். அதனால் நிச்சயமாக அவருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வில்லன், இந்த நெகட்டிவ் ஷேடு இருக்கக்கூடிய அந்த வில்லனை வெளியில் கொண்டு வந்து எப்படியாவது நிச்சயமாக நான் எல்லாரையும் மகிழ்விப்பேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதனால் நிச்சயமாக பாருங்க, ஒரு தரமான சம்பவமாக தான் தலைவர் 171 இருக்க போகுது. அந்த டைட்டிலுக்காகவே நம்ம ரொம்பவும் வெயிட் பண்ணுறோம். ஏன்னா லோகேஷ் கனகராஜோட டைட்டில்லாம் முன்னாடி விக்ரம், ஒரு மாஸ்டர், இந்த மாதிரிலாம் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு மாதிரி டைட்டில் வச்சிருந்தார். இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற மாதிரி என்னவா இருக்க போகுது அப்படின்னு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனில் நம்மளும் இருந்துகிட்டு இருக்கோம். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு விருந்து நமக்கு காத்துக்கிட்டு இருக்குது, சந்தேகமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க தலைவர் 171க்காக? இப்போ வெளியாக இருக்கிற அந்த ஸ்டில் இந்த சூப்பர் ஸ்டாருடைய லுக் வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு? அது மாதிரி நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்டேஷனோடு இருக்கீங்க அந்த டைட்டில் ரிவீலிங் டீசரை வந்து ஏப்ரல் 22ஆம் தேதி பார்த்து ரசிப்பதற்கு அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிருங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.